ஜனநாயகன், அதாவது நமக்கே தெரியும், ஹெச் வினோத் இயக்கத்தில் நம்ம thalapathy vijay அவர்கள் நடிச்சிருக்கிற ஒரு படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வர ஜனவரி 9ஆம் தேதி 2026ஆம் தேதி ரிலீஸ் ஆக போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு. இது விஜயோட கடைசி படம் என்பதாலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த படம் பாலையா நடித்த பகவத் கேசரி படத்தோட அஃபிஷியல் ரீமேக் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதில் சின்ன சின்ன விஷயங்களில் ஹெச் வினோத் அவர்கள் தன்னுடைய கைவண்ணத்தை காட்டியிருக்கார், அதை மெருகேற்றிருக்கிறார். தமிழுக்கு தகுந்த மாதிரி எங்கேயும் ட்ரோல் பண்ணாதவாறு ஸ்கிரிப்டை மாற்றி அமைத்துள்ளார். அந்த படத்தில் விட இந்த படத்தில் எமோஷன்ஸ் இன்னும் கரெக்டாக ஆகணும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தீவிரமாக இருந்திருக்கார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரிலீஸ் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தியேட்டர்களை குவிக்கணும், விஜயோட கடைசி படம் அப்படிங்கிறாலேயே மிகப்பெரிய வசூலை குவிக்கணும் அப்படிங்கிறது அவங்களோட எண்ணமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை யார் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஆரம்பத்தில் இருந்துச்சு அப்படின்னா ரோமியோ பிக்சர்ஸ் தான் ரிலீஸ் பண்ணுறதா போட்டியில் இருந்தாங்க அப்படிங்கிற தகவல் வருது. ஏன்னா ரோமியோ பிக்சர்ஸ் நமக்கே தெரியும், அவர் எந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோ அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவோம். அப்படி இப்போது விஜயோட இந்த ஜனநாயகன் படத்தை அவர் ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னா கிட்டத்தட்ட வசூல் முதல் கொண்டு ஒரிஜினல் வசூல் என்னவோ அதை விட பல கோடிகள் அதிகமாகவும் சொல்லுவார். ஏன்னா அங்கே வந்து ஹீரோவுக்கு நல்ல பேர் ஏற்படுத்திக்கணும், அதன் மூலம் ஹீரோவிடம் நாம் நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் இருக்குன்னு ரசிகர்கள்லாம் அவரை விமர்சனம் பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ரோமியோ பிக்சர்ஸு ராகுல் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூஷனில். ஏன்னா நமக்கே தெரியும் இந்த ரைடெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலில் இருக்கார். இப்போதைக்கு எதுக்குறா வம்பு அப்படின்னு ஒதுங்கியிருக்காராம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்டோட எந்த பேக்ரவுண்டும் இதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற எல்லாரும் ஒதுங்குறாங்க இல்லையா. ஸோ இப்போது இந்த படத்தை வேறையாக ரிலீஸ் பண்ணாங்கன்னா விஜயோட ஆஸ்தான தயாரிப்பாளர்னு பேர் வாங்கின லலித் அவர்களே தன்னுடைய 7 ஸ்கிரீன் ஸ்டுடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்னு தகவல் வந்திருக்கு. ஒருவேளை அவர் இல்லை அப்படின்னா விஜயோட ஆஸ்தான தயாரிப்பாளர் ஒருத்தர் கலைப்புலி தானு அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. ஸோ தானு பற்றியும் சொல்ல தேவையில்லை, எவ்வளோ கலெக்ஷன் வருதோ அதை விட ஒரு சில மடங்கு வந்து அதிகமாக சொல்லி ஹீரோவை வந்து குளிர்விப்பார். ஸோ எப்படி பார்த்தாலும் ஜனநாயகன் படத்தோட ரிலீஸை இவங்க தான் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரிஜினல் வசூலோட அதிக வசூலையும் காட்ட போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக உண்மையாக சொல்லலாம்.